சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்க. இன்றைக்கி ஈவினிங் ஸ்நாக்ஸ் வந்து சிறுகீரை சேர்த்த ஒரு பக்கோடா தாங்க. இதுக்கு தேவையான பொருட்கள், நான் கடலப்பருப்பு, பாசிப்பருப்பு ஒரு 5 வகை பருப்பை வந்து ஊற வச்சுருக்கேன். பாசிப்பருப்புலேயே மசூர் பருப்பு, அதாவது மைசூர் பருப்பு, பாசிப்பருப்பு, கடலப்பருப்பு, கருப்பு உளுந்து இதெல்லாமே கலந்து விற்கிதுங்க. அதை ஏற்கனவே உங்களுக்கு காமிச்சிருக்கேன். அதை தான் நான் ஊற வச்சு எடுத்திருக்கேன். பச்சரிசி மாவு, வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாமே இதில் நறுக்கியிருக்கேன். இஞ்சியும் சேர்த்து நறுக்கியிருக்கேன். சிறுகீரை எடுத்திருக்கேன், பெருங்காயம் எடுத்திருக்கேன். முதல்ல நம்ம இதை அரைச்சிட்டு வந்துடலாம். இந்த ஒரே மாவில் நம்ம பக்கோடாவும் கீரை வடையும் ரெண்டும் செய்யலாம். அதுக்காக கொஞ்சம் அரைக்காமல் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதுக்கு தேவையான பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக உப்பு, தேவையான அளவு உப்பு, சிறுகீரை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா பெசரி கொடுத்துருங்க. பச்சரிசி மாவு அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு பிசைஞ்சு போடுற அளவுக்கு ஏற்ற மாதிரி பச்சரிசி மாவு சேர்த்துக்கோங்க. நான் ஒரு அரை கப் பச்சரிசி மாவு சேர்த்துருக்கேன். பாருங்கள், இப்படி இப்படி தான் நம்ம போட போகிறோம். நல்லா அரைச்சி சேர்த்த பக்கோடா வந்து நல்ல டேஸ்ட் இருக்கும், நல்லா ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கும். இப்போ இதுக்கு தேவையான வெங்காயம் நல்லா சூப்பராக இருக்கும். இந்த பக்கோடா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். முறு முறுன்னு இருக்கும். ஆனியன் வேணும்னா கூட இன்னும் கொஞ்சம் போட்டு புரட்டிக்கோங்க. நான் ஆனியன் கூட சேர்த்துருக்கேன். இப்போது இதில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. அதாவது எண்ணெய் காயுது இல்லைங்களா, அதுலேருந்து கொஞ்சம் ஒரு ஸ்பூன் எண்ணெய் விடுறேன். அதையும் பெசரி எடுத்துடலாம். அவ்வளோதாங்க. இப்படியே பிச்சு பிச்சு போட வேண்டியது தான். இப்போது எண்ணெய் காஞ்சாச்சு. நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக பெரட்டி வச்ச அதாவது இந்த மாவை சேர்த்துக்கலாம். பக்கோடாக்கெல்லாம் போட்டு எடுத்துக்கலாம். நல்லா முறு முறுன்னு கீரை பக்கோடா ரெடி ஆகிடும். சீரகம் வேணும்னாலும் நீங்கள் சீரகம் சேர்த்துக்கலாம். இப்போ போட்டாச்சு. இப்போது மெதுவாக அது வேகட்டும். அப்பப்போ திருப்பி போட்டுக்கிட்டே இருங்க.
இப்போ பக்கோடா ரெடி ஆகிடுத்து, நம்ம எடுத்துடலாம். பாருங்கள், அடுத்த பேட்ச் போட்டாச்சு. இதை போட்டுட்டு அடுத்தது நம்ம வடை போட்டுக்கலாம். இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக நம்ம கடலப்பருப்பு ஊற வச்சு இந்த மாதிரி ஒரு பக்கோடா போடும்போது நல்ல டேஸ்ட்டு நல்லா தூக்குங்க, நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். இப்போ இது வேகட்டும், நம்ம வடை சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வடை மாவுக்கு மிச்சம் கொஞ்சம் கடலப்பருப்பு பருப்பு எடுத்து வச்சுருந்தீங்களா, அதையும் இதில் சேர்த்துட்டேன். இது வெந்தோன்னே வடைகள் போட்டுடலாம். இப்போ வடை மாவு தட்டி போட்டுடலாம். கீரை வடையை திருப்பி போட்டாச்சு. பார்க்கும்போதே பாருங்கள் எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குன்னு. அவ்வளோதான், சுட சுட மொறு மொறு பக்கோடாவும் கார வடையும், அதாவது கீரை வடை ரெடி ஆகிடுது. கீரை பக்கோடா, சிறுகீரை கீரை பக்கோடா. இந்த பக்கம் பார்த்திங்கன்னா வடை பார்த்திங்கன்னா நான் அடுத்தது கடலப்பருப்பு போட்டு ரெண்டாவது பிசைஞ்சேன் இல்லைங்களா, அதில் சுட்ட வடை தான் உங்கள்கிட்ட காமிச்சிருக்கேன். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.